Welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி கத்திரிக்காய் தொக்கு பண்ணிடலாங்க. ஒரு வாணலி வச்சு 3 டீஸ்பூன் கல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடானுன்னா கத்திரிக்காய் காக்கில் நீள வாக்கில் கட் பண்ணிங்க அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி லைட்டாக சால்ட்டு போடுறனாலும் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா சுண்டுற வரைக்கும் நல்லா கத்திரிக்காயை வணக்கணுங்க. நல்லா வணங்கின வரங்க அதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. நல்லா வணங்கணுங்க. இந்த மாதிரி வணங்கணுங்க செவக்கம். நல்லா வணங்கின பிறகு எடுத்து வச்சுட்டு அதே வாணலியில் கல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கல்லெண்ணெய் 3 ஸ்பூன் போட்டு கடுகு 1 ஸ்பூனுங்க, சோம்பு 1 ஸ்பூனு, கடலப்பருப்பு 1 ஸ்பூனு, உளுந்த பருப்பு 1 ஸ்பூனுங்க. எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா வணங்கணும். டேஸ்ட்டுக்கு மெயின் காரணமே அதுதாங்க, வணங்கிறது தான். அதோடு நம்ம நீள நீளமாக கட் பண்ண பெரிய வெங்காயம் 2 வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலையும் ஒரு 10 கருவேப்பிலை உருவி போட்டேங்க. பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணது 2 ஆட் பண்ணிக்கிங்க இந்த மாதிரி. அதுவும் நல்லா வணங்கணுங்க. கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வணங்கினா தாங்க அந்த சுவையே கூடுங்க. அதோட வெங்காயத்தில் லைட்டாக உப்பு போட்டிங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வணங்கிடுங்க. கொஞ்சமாக ஒரு சிட்டிகை போடுங்க வெங்காயம். அதோட 2 தக்காளி எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கணுன்னே தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. 2 தக்காளி பெரிய தக்காளியாக போடுங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் 3 தக்காளி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. அதில் போட்டுட்டு அந்த மிக்சியில் இருக்கிற தண்ணியை இதில் ஊற்றிடுங்க. நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா கொதிக்கணுங்க. அதில் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. அதோடு நம்ம குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூனுங்க. அதோடு நம்ம சாம்பார் தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன். உப்பு வந்துங்க தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஆனால் கல் உப்பு தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுறலாங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வணங்கணுங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரைக்கும் வணங்கின பிறகு தான் நாம் வணக்கி வச்ச கத்திரிக்காயை இதோடு ஆட் பண்ணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க.
புளி வந்துங்க ஒரு சிட்டிகை அளவுங்க, அதாவது ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்துங்க இதை பார்த்திங்களா கரைச்சி அதில் ஊற்றிடலாங்க. கரைச்சி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. இதோட நல்லா புளியோடு சேர்ந்து நல்லா கொதிக்கணுங்க. கொதித்த பிறகு
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இறக்கிடலாம். இறக்கி வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு கத்திரிக்காய் தொக்கு. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் எப்படி பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் மக்களே.
வாழ்க வளமுடன்.